வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை தான் பார்க்க போறோம். சரி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து சுவாரஸ்யம் இதெல்லாம் அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பு காரம் மிளகாத்தூள் பெப்பர் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அடிச்சு ஒரே அடியாக நம்ம கார்த்தியை படுக்க வச்சுட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம SSK இருக்கால, அவர் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த போலீஸ் எல்லாமே நம்ம ட்ராக் பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாத்துலேயும் நம்ம ஒரு பக்கம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. முடிவு எடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னா கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் என்னதான் பிளான் பண்ணாலும் உன்னோட பிளான் எல்லாமே தவிடு பொடி ஆக்கி அந்த பிளான்ல நான் வந்து கலந்து பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒரு பக்கம் சவால் விட்டு இருக்காங்க. அந்த சவாலை யார் ஜெயிப்பாங்க, யாருக்கு வெற்றி கிடைக்கும், யாருக்கு வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்ட்ல என்ன இருக்கோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கரெக்டாக அந்த போலீஸ் எப்படி இந்த கேஸ் ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கரெக்டாக எங்கெங்க இருக்காங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இவங்க யார் யாருக்கு மேல சந்தேகப்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் நோட் பண்றாங்க. அவங்க பின்னாடி எல்லாரும் பின்னாடியும் ஒரு ஒரு போலீஸை கரெக்டாக ஃபாலோ பண்ண விடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த இடத்துல காமனாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு நோட் ஆகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரே பிளேஸ்க்கு தான் போகிறாங்க. ஆடாடா இதாண்டா பிடிச்சா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே பிளேஸ் எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பாலடைஞ்ச பங்களா. அந்த பங்களாக்குள்ளே பூத்து இருக்கு, அதாவது பேய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமெடியெல்லாம் பண்ணுவாங்க. அதை மாதிரியெல்லாம் நாங்கள் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி பேய் இல்லை, ஒரு அவியம் இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம காத்தே கடத்தின்னு போய் வச்சிருக்காங்க. எதுக்காக, எந்த விஷயத்துக்காக அப்படின்ற விஷயம் எல்லாமே லிஸ்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு இருக்கும். இந்நேரம் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு இருப்பீங்க. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுவாரஸ்யம் நடந்த இந்த பங்களாவுக்குள்ள நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ட்ரி ஆகிறாங்க. அந்த சமயத்தில் ரவுடிங்க எல்லாரும் ஒரு பக்கம் அப்படியே சும்மா கத்தி கலப்பார, ஒரு பக்கம் ஒருத்தர் பேட்டு, கிரிக்கெட் பேட்டு, பால் ஒன்று தான் இல்லை, மற்றபடி யார் எல்லாமே வச்சுன்னு இருக்காங்க. ஸ்டெம்பு எல்லாமே எட்டுன்னு போயிட்டு கிரிக்கெட் விளாட்ற பசங்களாம் கூட்டிட்டு வந்து இங்கே விட்டு இருக்காங்க. ஏதோ பிரியாணிக்கு 5 10 தரேன்னு சொன்னாங்க போல, அதனால வந்து இங்கே காவல் காத்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற போது கரெக்டாக போலீஸை பார்த்ததும் அப்படியே சும்மா பெதரில் அப்படியே சும்மா புடலங்கால பின்னாடி அடிச்சுன்னு ஒரே ஓட்டம் குட்டு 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 குட்டுன்னு ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்தேன், நீங்களும் எதிர்பார்த்தீங்க. ஆனால் அப்படிதான் அங்கே நடக்கலைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸே அடிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன்டா, நான் கொஞ்சம் டென்ஷனானால என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்கிட்ட கொஞ்சம் போயிட்டா இருக்கணும், இல்லைன்னா வச்சு ஸ்டார்ட் கழுவிட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து நான் ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு அப்படியே சும்மா அடி அடின்னு அடிச்சு ஒரு பக்கம் ஹேர்லேயே பறக்க விடுறாரு. நம்ம இலக்கியா சொல்லவே தேவையில்ல. டே என் புருஷனே அந்த மாதிரினா நான் எந்த மாதிரி இருக்கணும் சொல்லு பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் நீங்கள் டாப் டக்கரா இருக்கிறீங்க மேடம், உங்களுக்கு என்ன மேடம் கூட, நீங்கள்லாம் ரொமான்டிக் தான் கரெக்டாக இருப்பீங்க, இந்த மாதிரி ஃபைட் சீனுக்கெல்லாம் வேணாம் மேடம், நீங்கள்லாம் டெரர் ஆகக்கூடாது, எப்பவுமே இதே மாதிரி கூலாக இருங்கன்னு சொல்ல, டேய் நான் பார்த்தா என்னடா நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அடி விட்றாங்க பாருங்க. அந்த சமயத்தில் அடடா மேம் நீங்கள் வேற லெவலில் இதே மாதிரி எல்லாரும் அடிச்சு துவம்சம் பண்ணுங்க, கௌதம் சார் நீங்கள் அடிக்காதீங்க, எங்களை இவங்க தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா போய் போய் அடி வாங்கி மூஞ்சி மாவரை உடச்சு எல்லாரும் புத்தூர் கட்டுக்கு புத்தூர் போட போயிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்த சங்க நாமளே ஊதி கெடுக்கூடாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டே இங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நான் இருக்கேன், எனக்கு மரியாதையே இல்லையடா, நான் தானே இவங்களால அடிக்கணும், நான் தானே பிடிக்கணும், ஓ மறந்தே போயிடு சார். சரி ஓகே சார், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, நாங்களும் ஒத்துக்க மாட்டேங்க, இவர்கிட்டயாலும் நாங்கள் அடி வாங்க மாட்டேங்க, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, ரொம்ப மாதிரி தெரியுதா, எங்கள் கௌரவம் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாரும் பில்டப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.